நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மிடையே நம் இனத்தவர்கள் நிறைய பேர் மணம் ஆகாமல் இருக்கிறார்கள். அவர்கள் மனம் மாறி மணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கே இந்த பதிவு. மணம் கூட வேண்டுமெனில் மனமாற்றம் வேண்டும். வயது கடந்த பின்னும் மாலையிட ஆளின்றி நாயாய் அலைகின்றார் நாட்டில் இன்று ரொம்ப பேர். முப்பது சுமந்தாச்சு, முன் வழுக்கை விழுந்தாச்சு, அப்பா அம்மாவோ ஆரோக்கியம் இழந்தாச்சு. எப்போது மணம் முடியும் ஏங்குகிறார் ஆண்மக்கள். அப்போதும் அவர் மனத்தில் ஆயிரம் ஆயிரம் எதிர்பார்ப்பு. முகமலரில் சுருக்கம் விழ, முடி வெள்ளை நிறமாக, சுகம் எண்ணி ஏக்கம் வர சோர்கின்றார் பெண்மக்கள். தோதான வரன் வல்ல தொகை ரொம்ப கேட்கின்றார், விதி இன்னும் கூடவில்லை விம்முகிறார் பெண் பெற்றோர். பையன் படிச்சவன்தான், பார்வைக்கு வெகு அழகு, கை நிறைந்த சம்பளந்தான், கல்யாணம் கூடலியே. கண்ணுக்கு லட்சணந்தான், காலேஜ் படிச்சவதான், சொன்னதை கேட்பவதான், மாலை வந்து சேரலியே. ஒத்த குடும்பந்தான், உயர்வான விலாசந்தான், குத்து விளக்கேத்த குமரி பெண் கிடைக்கலையே. சிக்கல் எதனால் என்று சிந்திக்க வேண்டாமா? மக்களை பெற்று வந்து வாழ்வளிக்க வேண்டாமா? அகவை மிகுந்துவிட்ட ஆண் மக்கள் பெண் மக்கள் மகப்பேறு பெறுவதற்கு மணம் கூட வேண்டாமா? மணம் காண வேண்டுமெனில் மனம் மாற்றம் வேண்டும். இனி பணத்தோடு படிப்பும் பார்ப்பதற்கு பேரழகும் குணத்தில் மிக பணிவும் கொண்டவள்தான் வேண்டுமெனில் இனத்தில் பலருக்கு இல்லறமே அமையாது. அழகு மிக உள்ளவராய், அனுசரிக்க தெரிந்தவராய், தொழில் படிப்பு படித்தவராய், தனி வீடு வைப்பவராய், அப்பச்சி ஆத்தாளை ஆதரிக்கும் குணமின்றி சொற்படி கேட்பவராய் துணை வர வேண்டுமெனில் எப்போதும் பெண்களுக்கு இன்ப மணம் கூடாது. தப்பெல்லாம் இன்றைக்கு இரு சாரார் எதிர்பார்ப்பே. எல்லா நிறைவோடும் இணை வந்து சேராது. செல்லமாய் வளர்ந்த பெண்கள் சிந்தித்து மாறோணும். பணம் காசு மிகுந்திருந்தால் படிப்பு குறைந்திருக்கும். படிப்பு சிறந்திருந்தால் அழகு குறைந்திருக்கும். அலுவல் உயர்ந்திருந்தால் வெளிநாட்டில் அவர் இருப்பர். விலாசம் சிறந்திருந்தால் வேலையின்றி அவர் இருப்பர்.
குடும்ப நிலை அறியோனும் குறை காணக்கூடாது. இடும்பை களைவதற்கு இதயங்கள் மாறோணும். விட்டு கொடுத்தால் தான் வெற்றிகளை பெற முடியும். கட்டிக்கொண்டவர்க்கு களிப்பு நிலை தர முடியும். அத்தனை பேருக்கும் ஐஸ்வர்யராய் கிடைக்க இத்தரையில் இறைவன் எண்ணம் வைக்கவில்லை ஐயா. கிடைத்ததிலே நிறை கண்டால் கேடு வர மாட்டாது. கொடுத்து வைத்தவராய் குடிவிளங்க மாறுங்கள். சண்டைகள் போடாத தம்பதியர் யாரும் இல்லை. அண்டை உள்ளார் அறியாமல் அளவாக போடுங்கள். நேற்று நடந்தவைகளை இன்றைக்கு நினைக்காதீர். காற்றிடையில் போகாமல் கட்டி முத்தம் சேருங்கள். கூட்டு கிளியினிலே குழந்தை பெற்று கழியுங்கள். நாட்டு மக்கள் கொண்டாடும் நன்மக்கள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.